வணக்கம் மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று கொருந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை நான் வாசிக்க போகிறேன் நீங்களும் வாசித்து பாருங்க ரொம்ப நல்லா இருக்கும் இதோட ஒவ்வொரு வார்த்தையும் அன்பை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு மக்களே நீங்கள் வாசித்து பாருங்க இல்லைனா நான் வாசிக்கிறத நீங்கள் கேளுங்க ஓகேங்களா நான் மனுஷர் பாசைகளையும் தூதர் பாசைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு விட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது அன்புக்கு பொறாமை இல்லை அன்பு தன்னை புகழாது இருமாப்பா இராது அயோக்கியமானதை செய்யாது தற்பொழிவை நாடாது சினம் அடையாது தீங்கு நினையாது அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும் சகலத்தையும் தாங்கும் சகலத்தையும் விசுவாசிக்கும் சகலத்தையும் நம்பும் சகலத்தையும் சகிக்கும் அன்பு காலும் ஒளியாது தீர்க்க தரிசனங்களானாலும் ஒளிந்து போம் பாசைகள் ஆனாலும் ஓய்ந்து போம் அறிவானாலும் ஒளிந்து போம் நம்முடைய அறிவு குறை உள்ளது நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் உள்ளது நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம் நான் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன் போல சிந்தித்தேன் குழந்தையைப் போல யோசித்தேன் நான் புருஷன் ஆன போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்துவிட்டேன் இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம் அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம் இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன் அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன் இப்பொழுது விசுவாசம் நம்பிக்கை அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது இவைகளில் அன்பே பெரியது ஆமேன் மக்களை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே இதை வாசித்து பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் மக்களே ஓகே மக்களே தேங்க்யூ